ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நாம் இப்போ பார்க்க போகிற டாபிக், நீங்கள் டிகிரி முடிச்சிருந்தீங்கன்னா, அதாவது BA, B.Sc இல்லை B.Com எனி டிகிரி ஏதாவது வந்து பார்த்தீங்கன்னா யூஜி அண்டர் கிராஜுவேட் முடிச்சிருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய யூஜியை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுடைய எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில், அதாவது வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் நீங்கள் அடிஷ்னலாக ஆட் பண்ணணும் அப்படின்னா எப்படி ஆட் பண்ணுறது அப்படின்றத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். நாம் வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற எல்லா வீடியோஸினுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே கிடைக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வாங்க நம்ம வீடியோவை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சித்துறை வெப்சைட்டு நீங்கள், அதாவது டிஎன் வேலைவாய்ப்பு வெப்சைட்டு நீங்கள் இந்த மாதிரி ஓப்பன் பண்ணிங்க. வெப்சைட்டினுடைய லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணிங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா லாகின் டீட்டெயில்ஸ் அப்படின்னு இருக்கும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பதிவு பண்ணும்போது எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் நீங்கள் யூசர் ஐடி பாஸ்வேர்டு க்ரியேட் பண்ணியிருப்பீங்க. அந்த யூசர் ஐடி பாஸ்வேர்டு நீங்கள் இங்கே டைப் பண்ணிங்க. யூசர் ஐடி பாஸ்வேர்டு டைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த ஏரோ மார்க்கை கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் பேஜ் உங்களுக்கு இந்த மாதிரி ஓப்பன் ஆகிடும். ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஆட் குவாலிஃபிகேஷன் ஒரு லிங்க் ஒன்று கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த லிங்க்கை போய்ட்டு நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். அதாவது நீங்கள் யூஜி முடிச்சிருந்தீங்கன்னா அது BA டிகிரியாக இருக்கலாம், இல்லை B.Sc டிகிரியாக இருக்கலாம், இல்லை வந்து பார்த்தீங்கன்னாக்கா B.Com, so any kind of degree. So நீங்கள் முடிச்சிருந்தீங்க அப்படின்னா அதை வந்து நீங்கள் எம்ப்ளாய்மெண்ட்டில் ஆட் பண்ணுறதுக்கு ஸோ ஆட் குவாலிஃபிகேஷன் இருக்கும். அந்த லிங்க்கை போய்ட்டு நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் பேஜ் உங்களுக்கு இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். ப்ளீஸ் செலக்ட் குவாலிஃபிகேஷன் அப்படின்னு இருக்கும். ஸோ இங்கே இந்த ஆப்ஷன் நீங்கள் போய் செலக்ட் பண்ணுங்கள். கீழே வந்து பார்த்தீங்கன்னா டிகிரி அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த டிகிரி அப்படின்ற ஆப்ஷன் நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிங்க. செலக்ட் பண்ண உடனே உங்களுடைய யூனிவர்சிட்டி இங்கே வந்து கேட்பாங்க. உங்களுடைய யூனிவர்சிட்டி நீங்கள் இங்கே டைப் பண்ணிங்க. யூனிவர்சிட்டி அப்படின்ற இடத்துல நீங்கள் எந்த யூனிவர்சிட்டியில் படிச்சீங்களோ அந்த யூனிவர்சிட்டி நேமை நீங்கள் எங்கே டைப் பண்ணீங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இயர் ஆஃப் பாசிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த இயர் கம்ப்ளீட் பண்ணீங்களோ அந்த இயர் வந்து நீங்கள் அங்கே டைப் பண்ணிங்க. மீடியம் கேட்பாங்க. ஸோ நீங்கள் தமிழ் மீடியமா இங்கிலீஷ் மீடியம் அப்படின்னு நீங்கள் அங்கே செலக்ட் பண்ணிங்க. அது செகண்ட் லாங்குவேஜ் கேட்குறாங்க. செகண்ட் லாங்குவேஜ் நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிங்க. செலக்ட் பண்ணிவிட்டு எஜுகேஷ்னல் குவாலிஃபிகேஷன் கேட்குறாங்க. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் என்ன முடிச்சிருங்க, அதாவது வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் காமர்ஸ் அதாவது முடிச்சிருந்தீங்கன்னா, B.Com முடிச்சிருந்தீங்கன்னா கிராஜுவேட் காமர்ஸ் செலக்ட் பண்ணிங்க. அதுவே வந்து பார்த்தீங்கன்னா BA arts முடிச்சிருந்தீங்களா இல்லை லிட்ரேச்சர் முடிச்சிங்கன்னா BA Tamil English முடிச்சிருந்தீங்க அப்படின்னாக்கா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இல்லை ஹிஸ்ட்ரி முடிச்சிருந்தீங்கன்னா கிராஜுவேட் ஆர்ட்ஸ் ஆர் பிலிட்டை வந்து செலக்ட் பண்ணிங்க. அதுவே நீங்கள் வந்து சயின்ஸ் வந்து மேக்ஸ் ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி அந்த மாதிரி எதனா முடிச்சிருந்தீங்க அப்படின்னாக்கா கிராஜுவேட் சயின்ஸ் அப்படின்னு இருக்கும். அதை நீங்கள் வந்து இங்கே செலக்ட் பண்ணிங்க. செலக்ட் பண்ணிவிட்டு கீழே வந்து பார்த்தீங்கன்னா மேஜர் சப்ஜெக்ட் கேட்டிருப்பாங்க. உங்களுடைய மேஜர் சப்ஜெக்ட் என்னவோ அந்த மேஜர் சப்ஜெக்டை நீங்கள் இங்கே செலக்ட் பண்ணிங்க. ஸோ ஆன்சிலரி கேட்டிருப்பாங்க. ஆன்சிலரி நீங்கள் கொடுக்குறதுனா கொடுக்கலாம், இல்லை அப்படின்னா விட்டுடலாம். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா கிளாஸ் கேட்டிருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் கிளாஸாக செகண்ட் கிளாஸாக அப்படின்றத நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிங்க. செலக்ட் பண்ணிவிட்டு அதே மாதிரி சர்டிஃபிகேட் நம்பர் கேட்குறாங்க. உங்களுடைய சர்டிஃபிகேட் நம்பர், அதாவது ப்ரொஃபஷனல் அதாவது கான்வெகேஷன் சர்டிஃபிகேட் இருந்துன்னா அதில் கொடுத்துருக்கூடிய அந்த சீரியல் நம்பரை நீங்கள் இங்கே டைப் பண்ணிங்க. டைப் பண்ணிவிட்டு ஆட் அப்படின்ற பட்டனை நீங்கள் இங்கே கிளிக் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் கொடுத்துருக்கூடிய குவாலிஃபிகேஷன் நீங்கள் வந்து ஆட் ஆகிடும். சேவ் பட்டனை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் பேஜ் உங்களுக்கு இந்த மாதிரி டிஸ்பிளே ஆகும். கீழே வந்து பார்த்தீங்கன்னா கண்டினியூ அப்படின்னு இருக்கும். அந்த பட்டன் நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா want to print ID card அப்படின்னு கேட்கும். ஸோ ஓகே பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் பேஜ் உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடும். ஸோ நீங்கள் ஸ்க்ரோல் டவுன் கீழே பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா கிராஜுவேட் சயின்ஸ் அப்படின்றது இங்கே வந்து ஆட் ஆகிருக்கும். என்ன மீடியம், ஸோ உங்களுடைய மேஜர் என்ன அப்படின்னு அங்கே டிஸ்பிளே ஆகும். ஸோ நீங்கள் பிரிண்ட் வேணும் அப்படின்னாக்கா ஸோ ஃப்யூச்சர் ரெஃபரன்ஸ்க்காக இந்த எம்ப்ளாய்மெண்ட் ஐடி கார்டை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு காப்பி பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சிங்க. ஸோ இந்த மெத்தட் யூஸ் பண்ணி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுடைய யூஜி டிகிரியை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆன்லைனில் வீட்டில் இருந்தே கூட வந்து பார்த்தீங்கன்னாக்கா அடிஷ்னல் குவாலிஃபிகேஷனை நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்க முடியும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அதிகமாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி.